மகரத்திற்கு சந்திரன். இங்கே சந்திரனை ஒளித்தன்மையோடு புரிந்து கொண்டு அமாவாசையாக இருந்தால் ஒரு பலன், பௌர்ணமியாக இருந்தால் ஒரு பலன், சுபத்துவமாக இருந்தால் ஒரு பலன், தேய்பிறையாக இருந்தால் ஒரு பலன், வளர்பிறையாக இருந்தால் ஒரு பலன். குழப்பங்க, சும்மாலாம் ஈஸியாலாம் பலன் எடுத்துட முடியாது. ஒளி தத்துவத்தின் அடிப்படையில் சுபத்துவ பாவத்துவ அடிப்படையில் எப்போ புரியுதோ அப்பதான் புரியும் ஜோசியம். சந்திரன் ஒளியாக இருக்கும் பொழுது சந்திரன் என்ன? அம்மாவான பொண்டாட்டி. சந்திரன் ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொள்ளும் போது சுயநலம் இல்லாத பொண்டாட்டி, பொண்டாட்டி மடியில படுத்து தூங்கலாம். அம்மா, இன்னொரு அம்மா, மனைவியே தாய். சந்திரன் வலுத்தவள். சந்திரன் ஏழாம் இடத்தோடு தொடர்பு கொண்டு நல்ல அமைப்பில் பொது நலம் மிக்கவள், சுயநலம் இல்லாதவ. புருஷன் அப்படித்தான். ஒரு அம்மாவுக்கு நிகரான ஒரு எதையும் பொறுத்து போகக்கூடிய சந்திரனுடைய இது என்ன? சந்திரன் தாய், மனம், நீர், வெள்ளை, அவ்வளோதான். நாளுக்குள்ள எல்லாமே அடங்கிடுச்சு. நாருக்குள்ள எல்லாம் அடங்கிடுச்சு. தாய், மனம், நீர், வெள்ளை, காய்கறி, அரிசி. வெள்ளைனா அரிசின்னு வந்துடுவேன், காய்கறின்னு வந்துடுவேன். அம்மா மனசு நீர் வெள்ளை, தாய் மனசு வெள்ளை.